ஆண்டவர் நல்லவர், என்றும் உள்ளது அவர் பேரன்பு உள்ளது.
இருக்கும். ஓகே
ஆண்டவர் நல்லவர், என்றும் உள்ளவர், அவரது பேரன்பு உள்ளது.
ஓகே சரி, கண்ணை மூடிக்கோங்க பிரதர். ஜீசஸ் மட்டும் கண்ணில் வச்சுக்கோங்க. நான் ப்ரேயர் பண்ணுறது கவனிங்க பார்க்கலாம். ஓகேங்களா? ஆண்டவரே, இது வந்து சகோதரி உமது பாதத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன்.
ம்.
இது வந்து நோய்களை கொண்டு வந்த ஒவ்வொரு தீய சக்திகளையும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் கடிந்து கொள்கிறேன். இதோ இவருடைய மூட்டோடு பேசுகிறேன். இதோ இந்த மூட்டு சரியான பொசிஷனுக்கு வருமாறு கட்டளையிடுகிறேன். இது இந்த மூட்டு ரீஅலைன் ஆகுமாறு இயேசு கிறிஸ்து நாமத்தில் கட்டளையிடுகிறேன். அவருடைய தேய்மானங்கள் இயேசு கிறிஸ்து நாமத்தில் சரியாகட்டும். I rebuke that stiffness to leave in the name of Jesus. ஆவியானவரே, நீர் கிரியை செய்வதற்காக நன்றி. Angels, come and do spiritual massage. Let the lubrication be developed in the name of Jesus. Thank you, Holy Spirit. Thank you. மூட்டை இயேசு கிறிஸ்து நாமத்தில் குணமாகும்படி கட்டளையிடுகிறேன். வலிகள் இயேசு நாமத்தில் விட்டு போகட்டும். ஸ்டிஃப்னஸ் இயேசு நாமத்தில் வெளியேறும்படி கடிந்து கொள்கிறேன். Thank you, my Lord. Muscles relax in the name of Jesus. இயேசு கிறிஸ்து நாமத்தில் இதோ இந்த தோள்பட்டை வலி விட்டு போகட்டும். அவருடைய ஸ்டிஃப்னஸ் விட்டு போகும்படி கட்டளையிடுகிறேன். Thank you, Holy Spirit. ஆவியானவரே, நீர் குணப்படுத்துவதற்காக நன்றி. Thank you, thank you, Jesus. You are set free in the name of Jesus. Amen. Brother, தோள் கை கை உயர்த்தி பாருங்க. ஓகே, லெஃப்ட் ஹேண்ட் உயர்த்துங்க பார்க்கலாம் பிரதர்.
ரொம்ப கை கட்டு போயிட்டு தான் போயிருது.
ஓகே, முதல்ல இப்படி பண்ண முடியுமா?
ஆ?
முதல்ல இந்த மாதிரி பண்ண முடியுமா?
ஆ, முதல்ல இப்படி வச்சாதான் வரும். ஆனா இப்படி வச்சா தண்ணி கிளம்பாது. இப்போ கொஞ்சம் கொள்ளலாம், இதுவரையும் கிளம்பும்.
ஓகே ஓகே, யாரா பக்கத்துல இருக்காங்களா பிரதர்? பக் உங்க பக்கத்துல யாரா இருக்காங்க?
ஆமா பிரதர், நான் தான்.
ஓகே சிஸ்டர், அவங்க கையை கையை பிடிச்சி மேலே ஸ்லோவாக நீங்க நீங்க லிஃப்ட் பண்ணி விடுங்க பார்க்கலாம்.
Praise the Lord.
ஃபுல்லாக ஃபுல்லாக நீங்கள் புஷ் பண்ணுங்க ஸ்லோவாக. நீங்கள் எந்திரிச்சு என்ன பண்ணுங்க சிஸ்டர்.
சரியா
ஃபுல்லாக இன்னும் பின்னால் போகிற மாதிரி தள்ள தள்ளுங்க பார்க்கலாம். ஸ்லோவாக பண்ணுங்க, ஃபுல்லாக பண்ணுங்க. வலி எது இருக்கா பிரதர்? இப்போ
வலி இருக்காங்க
தள்ளி அந்த அளவு இல்லை.
வலி ஒன்றும் இல்லை. வேற என்ன ப்ராப்ளம் பிரதர்? இடது கை தூக்குங்க பார்க்கலாம்.
அப்படியே தலை சுத்து போல வந்து கீழே ஒரு சைடு வரை இப்படி விழுந்து அடிபட்டது அளவு.
பல இதெல்லாம் விட்டுருங்க. இப்போ எப்படி இருக்குது சொல்லுங்க பிரதர். இப்போ தலை சுத்து வருதா?
ஆ,
இப்போ தலை சுத்து வருதான்னு கேட்குறேன்.
பிரதர்.
இப்ப இல்லை,
அவங்களுக்கு இந்த ப்ரெஷர் இது அவங்க ஒரு பதினஞ்சு வருஷமா டேப்லெட் எடுத்திருக்காங்க பிரதர், எடுத்துட்டு இருக்காங்க.
ஓ, பழைய ஸ்டோரிலாம் அதை பற்றி ஓகே ஓகே, ப்ரெஷருக்கு வேணால் ஜெபிக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
அன்னைக்கு கொஞ்சம் ப்ரெஷர் இது ஜாஸ்தியா இருக்கு.
இப்போ இடது கை அவரை தூக்க சொல்லுங்க பார்க்கலாம்.
ஆ.
லெஃப்ட் ஹேண்டை தூக்க சொல்லுங்க.
அந்த அது தூக்குவாங்க.
ஓகே ஓகே, வலது கை இப்போ எவ்வளோ தூக்க முடியுது பிரதர்?
அது பிரச்சனை இல்லை.
அதை விடுங்க. அந்த
எவ்வளோ நாள் அந்த ப்ராப்ளம் இருக்கு பிரதர் உங்களுக்கு?
ரெண்டு மாசம் ஆகுது பிரதர், விழுந்து அந்த பைக்ல இருந்து விழுந்தாங்க.
ஓ, கீழே விழும்போது கை அடிபட்டுதா?
ஆமா, அது வைத்தியர்கிட்ட கெட்டு போட்டு அப்படி இருந்துச்சு.
ஆ.
இப்ப கை இப்படியே இருக்குது, சர்ட்டு போடும்போதெல்லாம் கஷ்டமா இருக்கிறதுனால இன்னைக்கு நரம்பு டாக்டர்கிட்ட கொண்டு போனோம் பிரதர்.
ம்.
அவங்க அஞ்சு நாள் டேப்லெட் கொடுத்துருக்காங்க.
சரி சரி.
அதுக்கப்புறம் எம்ஆர்ஐ ஸ்கேன் பண்ணணும்னு சொல்லி.
ஓகே, கண்ணு மூடுங்க பிரதர். சிஸ்டர் ஒரு மணி பின்னும் ப்ரே பண்ணுவோம். கண்ணு மூடுங்க பிரதர். ஜீசஸை கண்ணு முன்னால கொண்டு வாங்க. பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். ஆண்டவரே, இந்த சகோதரி உமது பாதத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். Lord, I rebuke every spirit of infirmity to leave in Jesus' name. I speak to his bones in the mighty name of Jesus. இயேசு கிறிஸ்துவ நாமத்தில் every bones be aligned in Jesus' name. Bones realigned in the mighty name of Jesus. Thank you, Holy Spirit. Thank you, my Lord. Thank you, Jesus. Every joints be aligned in the name of Jesus. Joints be renewed and recreated in the mighty name of Jesus. Thank you, Holy Spirit. Every joints be lubricated in the name of Jesus. Thank you, my Lord. Shoulder bone realign ஆகிறதுக்காக நன்றி. இந்த lubrication recreate ஆகிறதுக்காக நன்றி செலுத்துகிறேன். Every muscles and tendons be renewed and recreated in the name of Jesus. I rebuke that stiffness to leave in Jesus' name. Muscles relax in the name of Jesus. Shoulder joints be strengthened in the mighty name of Jesus. Thank you, Holy Spirit. Thank you. And you are set free in the name of Jesus. We give glory to God the Father through Jesus. Amen. Brother, check பண்ணி பாருங்க.
ம்.
ஓகே சிஸ்டர், நீங்க ஒரு மாதிரி நல்லா ஃபுல்லா பேக்ல புஷ் பண்ணுங்க பார்க்கலாம் சிஸ்டர். ஸ்லோவா பின்னால நல்லா த- தள்ளி விடுங்க. ஸ்லோவா ஸ்லோவா அப்படி எடுத்து இங்க- இதுல இந்த இடத்துல பிடிச்சி பண்ணுங்க சிஸ்டர். இந்த இடத்துல பிடிச்சி பின்னால் எடுத்துப்போம். ம். ஆ புஷ் பண்ணுங்க, அப்படியே ஸ்லோவா புஷ் பண்ணுங்க. ஓகே, எவ்வளோ மேக்ஸிமம் எவ்வளோ போக முடியுதோ அவ்வளோ பண்ணுங்க பார்க்கலாம். ஓகே, ஒரு மூணு முறை பண்ணுங்க பிரதர் சிஸ்டர்.
இப்படி பண்ணும்போது வலி இருக்கா பிரதர்?
இல்ல, வலி இல்லை.
ஓகே, இப்போ நீங்களா செஞ்சு பாருங்க.
முடியல.
இங்க ஏதாவது மெடிக்கல் ஆளுங்க இருக்கீங்களா? Anybody doctors or nurse? ஒரு வலி இல்லைன்றார், அப்புறம் ஏன் தூக்க முடியலங்க?
Stella sister.
Stella sister, என்ன பிரச்சனையா இருக்கும்?
ஸ்டிஃப்னஸா சிஸ்டர்?
ஸ்டிஃப்னஸா தான் சிஸ்டர் இருக்கணும், மத்தபடி ஒண்ணுமே ப்ராப்ளம் இல்லைன்றாரு. இப்படி பண்றப்ப தானே வலி.
ஆமா, ஃபுல்லா தூக்க முடியுது, அவரால் பெயின் இல்லைன்றாரு, அப்புறம் என்ன ப்ராப்ளம் தெரியலையே.
ஸ்டிஃப்னஸ்
ம்
அப்படியே லைட்டா அப்படியே மசாஜ் பண்ணி விட்டு விட்டுட்டு அப்படியே வசனம் சொல்லி மசாஜ் பண்ணி விட்டா சரியாயிடும் பிரதர். அவர் வசனம் சொல்லி ரிலீஸ் ஆயிடும்.
ஓகே சிஸ்டர், அவங்களுக்கு கொடுங்க, ஆண்டனி பிரதர் கொடுங்க. இன்னும் லாஸ்ட் ஒரு ப்ரேயர் பண்ணலாம். ஓகே பிரதர், கண் மூடுங்க பிரதர், கண் மூடு. I rebuke every spirit of stiffness to leave in the name of Jesus. Angels, according to Hebrew one fourteen, I command you in the mighty name of Jesus. Come and do spiritual massage. Let every muscles relax in the name of Jesus. Every joints relax in the name of Jesus. Thank you. வலி வெளியேறியதற்காக நன்றி. மசில்ஸ் ரிலாக்ஸ் ஆவதற்காக நன்றி. Thank you. Every bones realign ஆவதற்காக நன்றி. எவ்ரி நர்வ் ஸ்ட்ரென்தன் ஆவதற்காக நன்றி செலுத்துகிறோம். Nerves relax in the name of Jesus. Thank you, Holy Spirit. Thank you. You are set free in Jesus' name. Amen. Yes, brother. இன்னும் ஒரு முறை செக் பண்ணுங்க. ம். ஆ,
இந்த மாவு கட்டு எதுவும் போட்டு வச்சிருந்ததுனால அந்த ஒரு ஸ்டிஃப்னஸ் தான் இருக்குமோ?
தெரியல.
அனிதா சிஸ்டர், எதுவும் கட்டு போட்டிருந்தீங்களா?
ஆமா, மாவு கட்டு போடல சிஸ்டர். சும்மா அவங்க ஒரு இது வச்சு கீழே அந்த பால் மாதிரி கொடுத்து அப்படி கட்டு போட்டிருந்தாங்க வயிற்று.
சரி, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, எது வந்தாலும் பிரச்சனை. ஓகே பிரதர், ஃபைனலாக ஆ
இல்ல பிரதர், அந்த கட்டு போட்டு இருந்தப்ப அவங்க வந்துட்டு இந்த விரலுங்களுக்கெல்லாம் மூவ்மெண்ட் கொடுத்துருக்கணும். ஒரு நாள் ஒரு வேளை அது கொடுக்காம
இந்த பால் கொடுத்துருந்தேன் சிஸ்டர். பால் கொடுத்து அவங்க பண்ணிட்டு இருந்தாங்க கையில.
ம் ம்
பால் கொடுத்தாங்களா?
ஆமா, நான் வீட்டுல கொடுத்து பண்ண சொல்லி அவங்க பண்ணிட்டு இருந்தாங்க.
ஓகே, இப்ப கூட சரி.
அந்த உள்ளங்கை வந்து மரத்திட்டு இருக்க மாதிரி இருக்குன்னு சொன்னாங்க இன்னைக்கு டாக்டர்கிட்ட.
ஓகே ஓகே ஃபைனலாக ஒரே ஒரு முறை க்ளோஸ் பண்ணுங்க sister. Will pray final pray.
ஆமா.
ஆண்டவரை மீண்டுமாக அந்த சகோதரி உமது பாதத்திலே சமர்ப்பிக்கிறோம். Lord, I speak to his brain nerves in the name of Jesus. இதோ இந்த ஸ்டிஃப்னஸ்க்கு எது காரணமாக இருந்தாலும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் வேரோடு பிடுங்கி கடலில் எறிகிறோம். Let every joints be relaxed and recreated in the name of Jesus. Let the brain cells and nerves be renewed and recreated in the mighty name of Jesus. Thank you, Holy Spirit. If there is any block, I rebuke you, up, uproot that and send you to the pits of hell in Jesus' name. Thank you. Let the flood, blood flow become normal in the name of Jesus. Muscles relax. Thank you, my Lord. Thank you, Jesus. I bind you in the name of Jesus. Every spirit of infirmity, I rebuke you to leave in Jesus' name. Amen. Yes, brother.
Amen.
Check பண்ணி பாருங்க. Anthony brother.
முதல்ல கொஞ்சம் கொஞ்சம் ஈஸியா கொஞ்சம் இருக்கு.
பிரதர் இப்ப கொஞ்சம் ஈஸியா வருதுன்னு சொல்றாங்க.
Please. Okay.
ஆனா கை கை வச்சு கை வச்சு தூக்கதான் இருக்கு.
முன்னாடி மாதிரி பொறுப்பு இல்லாத மாதிரி.
ஓகே. ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்க பிரதர்.
ஆனா தண்ணி இப்ப எழுப்பு.
ஓகே. எது பிரதர்?
கீழ கீழ கை கொடுத்து தூக்கணும் சிஸ்டர். நீங்க அப்படியே மேல கையை தூக்குறீங்க.
இல்ல இல்ல பரவாயில்ல பரவாயில்ல பிரதர். இப்போ முதல்ல இருந்து என்ன டிஃபரன்ஸ் பிரதர், அதை சொல்லுங்க.
இல்ல.
ஆமா, அந்த நல்லா பொறுத்து இருந்த மாதிரி இருந்துச்சாம். இப்ப அந்த பொறுப்பு இல்லை அப்படின்னு சொல்றாங்க.
கொஞ்சம் ஃப்ரீயா இருக்காமா?
ஆமா ஆமா, இப்ப கொஞ்சம் ஃப்ரீயா இருக்க மாதிரி இருக்கு.
ஓகே பிரதர், ஒரு மூணு முறை ஆண்டவருடைய தழும்புகளால் குணமானதுக்கு நன்றின்னு சொல்லுங்க பிரதர்.
ஆண்டவர் இயேசுவின் தழும்புகளால் என்னை குணப்படுத்தியிருக்கார்.
இயேசு இயேசுவின் தழும்புகளால் உன் கை வலது கையை குணப்படுத்துவதாக நன்றி. இயேசுவே உன் வலது கையை உன் தழும்புகளால் குணப்படுத்தியதாக நன்றி.
உம் தழும்பு.
இயேசுவே உன் வலது கையை தழும்புகளால் வலது கையை குணப்படுத்தியதாக நன்றி. இயேசுவே உன் தழும்புகளை தழும்புகளால் என் வலது கையை குணப்படுத்துவதாக நன்றி.
ஓகே, கண்ண ஓகே. இதோ பொய்யை விதைத்த சாத்தானே, I rebuke you in the name of Jesus. Leave this brother and don't disturb in, in the name of Jesus. I command, I rebuke that pain and stiffness to leave in Jesus' name. I speak to his brain in the name of Jesus. Let the brain cells be renewed and recreated. The nerves in the brains be renewed and recreated. Let the blood flow become normal in the name of Jesus. இந்த ப்ராப்ளத்துக்கு ரூட் காஸ் இயேசு நாமத்தில் வேரோடு பிடுங்கி கடலில் எறிகிறேன். Thank you, my Lord. இதோ நீர் விடுதலை கொடுத்ததற்காக நன்றி. Thank you. The blood flow become normal and you are set free in the name of Jesus. Amen. Okay brother, இப்போ செக் பண்ணுங்க.